இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை. சரி, கணிகை வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கிணத்துல குளிச்சுட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கோம். பிள்ளைகள் வந்திருக்காங்க, வாங்க பார்க்கலாம் எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு. மூணு பேரோ நாலு பேரோ வந்திருக்காங்க. கிணறு சூப்பராக இருக்கும் தண்ணி. அதுவும் காலையில் கிணத்துல குளிக்கிறது பயங்கரமாக இருக்கும். காத்துன்னு இருக்கிறாங்க நம்ம வரணும்னு. என்ன வந்துட்டுக்கிறீங்க? கிணத்துக்கா? குளிக்கலாமா? பார்த்தீங்களா, சிக்ஸ் பேக்ஸ். ஏய், செம்மையா இருக்குதே மசில. ஏய். யார் தலை முக்காடு போட்டுக்கிட்டது? பயங்கரமாக பல்லு விளக்குறாரு முக்காடு போட்டுன்னு. வித்தியாசமான ஆளுங்கெல்லாம் இங்கே தான் பார்க்குறாங்க. என்னடா அவன் எகிரி எகிரிட்டான்? நீ குளிக்கல? எங்க போகிறான் ஆளு? ST balls, balls, balls. பாய், அரோகரா, அரோகரா. அரோகரா, அரோகரா. கோயிலுக்கு போறான்ல, சட்டை போட்டு தான் போறான். சட்டெல்லாம் கிடையாது, அவ்வளவுதான். அங்க பாரு, பனியன் தான். கோயிலுக்கு போற மாதிரி வேஷம். பரவாயில்ல, சும்மா இவரு வேற. இப்போ வந்து கோயிலுக்கு கிளம்பியாச்சு, இங்கேருந்து திருத்தணிக்கு. நடந்தே போறோம். எத்தனை கிலோமீட்டர் ப்ரோ?
12.
16 கிலோமீட்டர்.
16 கிலோமீட்டர்.
16, 16 கிலோமீட்டர். மனசு மாறுதுல்ல, குழந்தைங்க போதுங்க.
வா, வா, பாத்துக்கலாம்.
ஏய். போலாம், வா.
போலாமா? போலாம் போலாம்.
போலாமா?
போலாம்.
என்ன வீடியோ? 1, 2, 3.
இப்போ என்ன டைம் கரெக்டா?
தமிழ்.
அரேரா அரேரா. என்ன தலை?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருத்தணி வந்து போறோம்.
அரேரா. இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர்? 16 கிலோமீட்டர். இப்போ இன்னும் 1 கிலோமீட்டர் கூட வரல நம்ம. ஆனால் இங்கேருந்து போகிறதுக்கு 3 மணி நேரம் ஆகிடுமா? 3 மணி நேரம் அவன் திருத்தணிக்கு. நந்தே தான் போகிறோம், நந்தே போகிறோம். ஃபுல்லாக கவர் பண்ணுறோம், வீடியோ அப்லோட் பண்ணுறோம்.
தலை மாம்பாக்கத்து போனா கிட்ட தலை.
அப்படி போகலாம். ஆனால் நம்ம போன வழியிலே எப்பவும் போகிற வழியிலே போவோம்.
அப்புறம் நாங்க எல்லாம் போறீங்க.
பின்னாடி ஒரு கேங்கு. என்ஜாய்.
ரோடே போலாமா?
ஃபுல் என்ஜாய்மெண்ட்டு தான். ஆ
ரோடே போன கால் வந்து போனோம்.
ஆமாம், இப்படி போய் கழனிக்கிட்டே போயிட்டு அப்புறம் மெயின் ரோடு போயிட்டோம்னா அவ்வளோதான். அங்கேருந்து ஜல் சல்லுன்னு போகலாம்.
டிவி ஜோஸ் தான் போகணும்.
அது தெரியுது, அந்த மலைக்கு போகிறோம்.
அது பாரு வீடியோ.
இப்போ நம்ம முன்னாடி 4 பேர் போய்ங்கிறாங்க. அந்த 4 பேருக்கு முன்னாடி 3 பேர் போய்ங்கிறாங்க. அந்த 3 பேருக்கு முன்னாடி அந்த 3 பேருக்கு முன்னாடி 2 பேர் போய்ங்கிறாங்க.
2 பேர்.
போகிறோம்.
4 பேர் போயினுக்குறாங்க.
உங்கள் ஃபேஸ் காமிங்க, உங்கள் ஃபேஸ் காமிங்க பண்ணுறீங்களா? Okay okay okay. கால்லாம் வலிக்காது வா. சரி, எப்படியும் மெயின் ரோடு வந்தாச்சுல?
ஆமா தல.
எவ்வளோ நேரம் ஆயிருக்கும் மெயின் ரோடு வரதுக்கு?
ஒரு 2 மணி நேரம்.
ஒரு மணி நேரம் ஆயிருக்கும்.
1 மணி நேரம்.
ஆமாம், இங்கேருந்து அவள் தான் சல்லுன்னு போகலாம் நம்ம திருத்தணி. ஜாலியாக போக வேண்டியதுதான்.
ஹாய்.
இன்னுமே வரல அவங்க பின்னாடி. அருகரா எல்லாம் டயர்ட் ஆயிடுச்சு. இங்கேருந்து மெயின் ரோடு போகிறதுக்கு முடியல. உஷார் உஷார் பள்ளம் மாமே. கால் வலிக்குதா? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. கால் வலிக்குதுனால நடந்து வரேன் தான். ஆ அவள்தான். ஏய்.
இப்போ கடந்த ஒரு 12:30 மணிக்கு நடக்க ஆரம்பிச்சது. இப்போ 2:30 மணி ஆகுது. 2 மணி நேரமாக நடந்துக்கிறோம். மேக்ஸிமம் இன்னொரு 4-5 கிலோமீட்டர் இருக்கும். போயிடலாம். இன்னொரு மணி இப்போ 2:30, எப்படியும் 3:30 3:45க்கெல்லாம் சாமி பார்த்துடலாம். மேலே போய் 4 மணிக்கு இறங்க ஆரம்பிச்சுன்னா கூட எப்படியும் 5:30 5:45க்கெல்லாம் வீட்டுக்கு போயிடலாம்னு நினைக்கிறேன். மேபி பார்க்கலாம். ரொம்ப தூரம் நடந்து வந்துக்கிறோம். பின்னாடி வந்துங்கிறாங்க நிறைய பேர். பட் ஃப்ரண்ட் கேமரா சரியாக தெரியாததுனால அதை ஆன் பண்ண முடியல. அதனால் பேக் கேமராலே எல்லாம் எடுக்க வேண்டியதாக இருக்குது. போவோம், நடந்தே போயிட்டுருக்கோம். நல்லாயிருக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ். வந்து எப்படின்னா பசங்க கூட எல்லாருமே சேர்ந்து நடந்து போனோம்னா அது ஒரு ஜாலியாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். கடந்த ஒரு 7-8 வருஷமாகவே இப்படி தான் நடந்து போயிட்டுருக்கோம். நல்லாயிருக்கும். உக்காரலாமா? இப்போ தான் கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்து வந்தோம். இப்போ தானே கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்து வந்தோம். உட்காரலாம் வேணாம், அப்படியே போவோம். ஏன் நான் கொஞ்ச நேரம் பொறிச்சு வந்தேன். அப்படியே போவோம். சரி, வீடியோ கண்டினியூஸாக எடுக்க முடியல, அதனால் ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ண முடியாது. பார்க்கலாம், நம்மளால் எவ்வளோ எடுக்க முடியுதோ எடுத்து அப்லோட் பண்ணுவோம். இப்போ இன்னைக்கு ஃபுல்லாகவே பஸ்ஸும் காரு பைக் எல்லாம் அப்படி தான் வந்துட்டு போயிட்டுனே இருக்கு. பார்க்கலாம், கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வீடியோ போடுவோம். வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடப்பயணம் முடிச்சிட்டோங்க. அப்புறம் காவடி. ஏய் வெயிடா காவடியா?
அஜித் உட்காந்து.
ஆ எங்க வெயிடா.
ஜனம் கம்மி இந்த வாட்டியா?
காவடி வெயிடா கத்து இந்த இடத்துல வை. ஆ வை அந்த இடத்துல.
புலிடா மூஞ்சி தலைவா நினச்சிக்கோ.
ஏய் தூக்கி புடி புடி வாங்கல.
ஃபைனலாக மேலே வந்து சாமியை பார்த்தாச்சு. சாமியை பார்த்துட்டு களைப்பு மோரா? என்னம்மா, டயர்டா வந்து உக்காந்துட்டியா? அதான் நம்மளோட. ஏய்,
வேண்டினியா?
கரெக்டா இருக்குதா?